சீவல் செய்கிறதுக்கு எப்படி மாவு தயார் பண்ணுறதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் அது காப்படி உலக்கு எடுத்திருக்கேன். இதில் வந்து முக்கால் பாகம் வந்து பச்சரிசி, இதுவும் பொன்னி பச்சரிசி தான், இல்லை நீங்கள் ரேஷன் பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து முக்கால் பாகம் எடுத்துக்கோங்க. இதே உலக்கில் வந்து முக்கால் பாகம் நம்ம சாப்பிட்ற அரிசி, அதாவது புழுங்கல் அரிசி இருக்கும் இல்லையா, பொன்னி அரிசி, புழுங்கல் அரிசி, இது வந்து முக்கால் பாகம் எடுத்துக்கோங்க. இதையும் இது கூடயே சேர்த்துக்கோங்க. இதே உலக்கில் முக்கால் பாகம் வந்து பொரிகடலை, அதுதான் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக கொடுக்கும் பொரிகடலை. இப்போ வந்து அரைக்காப்பொடி ஒரு ஆளாக்கு எடுத்தால் போதும், மற்றதெல்லாம் முக்கால் பங்கு, இது மட்டும் அரைக்காப்பொடி எடுத்தால் போதும். இது கடலை பருப்பு, இதையும் இது கூட சேர்த்துட்டு இதை ரைஸ் மில்லில் கொடுத்து அரிசி அரைச்சதுக்கப்புறம் இந்த மிக்சரை கொடுத்து நீங்கள் நல்லா நைஸாக திரித்து வாங்கி வச்சுக்கோங்க. இதை அலசெல்லாம் வேண்டாம், இதை அப்படியே ஒரு பாக்கெட்டில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் போட்டுட்டிங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு எப்போ வேணுமோ நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து பட்டல் போட்டு நீங்கள் அழகாக சுட்டு எடுத்துக்கலாம். ரிப்பன் பக்கோடா அவ்வளோ சூப்பராக வரும். நீங்கள் கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமம் கட்டும். வாழ்க வளமுடன்.